என்ன இது, கிஷோர் வர டைம் தானே இது? நேற்று ரெண்டு பேரும் இந்த டைம் தானே வந்தாங்க, இன்னும் ஹாலே காணோம். எவ்வளோ நேரமாக தான் வெயிட் பண்ணுறது? இன்னைக்கு கிஷோர் கிட்ட நாம வெளிப்படையா சொல்லிட வேண்டியதான், எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்க அப்படின்னு. என்ன சொல்றான்னு பார்ப்போம். கூட வேற உங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் வருவாரே, அவர்கிட்ட எப்படி வச்சுக்கிட்டு பேசுறதுன்னு தெரியலையே. சரி, எப்படியாவது பேசுவோம்.
என்ன கலைவாணி, என்ன இங்க நின்றுட்டு இருக்கீங்க? உள்ளார இல்லாம வெயில நின்றுட்டு இருக்கீங்க.
கிஷோர் வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் நானு. இங்க உங்க ஃப்ரெண்டு வரலையா? நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க?
ஆ, என் ஃப்ரெண்டு வந்திருக்கானே, வெளியே இருக்கிறான். என்ன எனக்காக வெயிட் பண்ணுன்றீங்க?
ஆமா கிஷோர், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்கிட்டயா? என்கிட்ட என்ன பேச போற கலைவாணி?
அதுவா, அது வந்து உன்கிட்ட எப்படி சொல்றது எனக்கு தெரியல, வெக்க வெக்கமா வருது எனக்கு, எப்படி சொல்றதுன்னு தெரியலையே.
என்னம்மா கலைவாணி, என்ன சொல்ல வர? இன்னும் புரியலையே, வெக்கம் வருதா? ஏன்?
கிஷோர், சரி நான் சொல்றதுக்கு முன்னாடி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நான் அழகா இருக்கனா?
நீங்களா? ஆ, நல்லா தான் இருக்கீங்களே.
கிஷோர், அது இல்ல, நீங்க சாதாரணமா நான் நல்லா இருக்கேன்னு சொல்றது இல்ல. நீங்க சொன்னீங்கல்ல கல்யாணம் ஆகாம இருக்கிறதுக்கு காரணம் சொன்னீங்கல்ல, ஒரு அழகான பொண்ணா தேடுறேன்னு, அந்த அழகு என்கிட்ட இருக்கா?
ஏங்க ஏன் அதை பத்திலாம் ஏன் பேசுறீங்க? நல்லா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க, அவ்வளோதான். நான் எதிர்பார்க்குற அழகுலாம் இருக்கான்லாம் ஏன் நீங்க கேக்குறீங்க?
எல்லாம் ஒரு காரணமா தான் கிஷோர். சரி நானே சொல்றேன், சுத்தி வளைக்காம. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க, உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேங்க.
கலைவாணி என்ன சொல்ற? என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? நான் பார்த்தே 2 நாள் தான் ஆகுது. அன்னைக்கு நீங்க ரோட்ல உங்க அத்தையும் நீங்களும் இருந்தப்போ ஒரு தடவை பார்த்தீங்க, நேற்று பார்த்தீங்க, அவ்வளோதானே. இதுக்கு இடையில உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு என்கிட்ட? உங்களுக்கு என்ன பேசுறீங்க நீங்க?
ஏன் ரெண்டு தடவை பார்த்தா பிடிக்க கூடாத ஒரு ஆளை? ஒரு தடவை பார்த்தாலே போதும் ஒருத்தவங்களை பிடிக்கிறதுக்கு. அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தா நீங்க அழகா இருந்தீங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியல. ஆனா உங்களை அன்னைக்கு பார்த்தப்பே எனக்கு ஒரு மாதிரி இம்ப்ரெஸ் ஆச்சு. சரின்ட்டு ஏத்து பேசினேன், நீங்களே நல்லாவே பேசுனீங்க. எங்க அத்தைக்கிட்டே விசாரிச்சேன் உங்களை பத்தி, நல்லபடியா சொன்னாங்க. இதுல என்ன இருக்கு?
கலைவாணி, நான் அழகா இருக்கிறேன், நல்லா வசதியா இருக்கிறேன் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே மாதிரி எத்தனையோ பொண்ணுங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க. எல்லாமே அந்த ஒரு நேரத்துக்கு என்னோட அழகை பார்த்து பேசுறதுதான். நீங்க நல்லா யோசிச்சுட்டு பேசுங்க, நீங்க மான ஏதோ பேசாதீங்க.
சில பேர் நான் வசதியா இருக்கேன், நல்ல பணக்கார வீட்டு பையன் சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணாங்க. இருந்தாலும் எனக்கு அவங்கள பிடிக்கல. என்னோட மனசை பார்த்து லவ் பண்ணியிருந்தா பரவாயில்ல, என்னோட பணத்தை பார்த்து அவங்க லவ் பண்ணனா எனக்கு பிடிக்கல. நிறைய பேர் நான் ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். சில பேர் என்னோட அழகை பார்த்து உடனே என்கிட்ட வந்து இதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரியே சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு அவங்களே அப்புறம் விட்டுட்டாங்க. இது நடந்துட்டு தாங்க இருக்குங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கும். என்ன பிடிச்ச என்ன பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிச்சி போச்சு, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. நீங்க மனசுல எதுவும் குழப்பிக்காதீங்க.
ஐயோ இல்ல கிஷோர், எனக்கு உண்மையாலுமே உங்களை பிடிச்சிருக்கு. நீங்க அழகா இருக்கின்றது ஒரு பக்கம், நீங்க வசதியானவங்கன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு உங்களோட மனசு தான் எனக்கு பிடிச்சிருக்கு. நாங்களும் வசதியானவங்க தான், நாங்களும் வசதி இல்லாம இல்ல. எனக்கு வசதி எல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஓரளவுக்கு நல்லா இருக்கீங்க. நேற்று உங்ககிட்ட பேசினப்ப எனக்கு நீங்க பேசுனதெல்லாம் பிடிச்சிருந்தது. ஒரு பொண்ணு வந்து உங்ககிட்ட பேசும்போது நீங்க வந்து வழியாம ரொம்ப என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்காம நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொன்னீங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்னடா இது ஒரு பொண்ணு வந்து பேசுன்னு சொல்லிட்டு சில பேர் அவங்களும் பேச ஆரம்பிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, அரட்டை அடிப்பாங்க. ஆனா நீங்க அந்த மாதிரி நேற்று நடந்துக்கல. எனக்கு அதுதான் உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு நான் சும்மா சொல்ல, நீங்க வேணா ஒரு நாள் யோசிச்சுட்டு கூட எனக்கு பதில் சொல்லுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆனா ஏதோ ஒண்ணுங்க, ஆனா நீங்க பேசுறதுல எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு. என்னோட வசதி என்னோட அழகை தவிர்த்து என்ன நல்ல மனசை புரிஞ்சிருக்கீங்க பாரு. இந்த மாதிரி யாருமே என்கிட்ட சொன்னதுக்கு நீ நல்லா அழகா இருக்கடா அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நீ பணக்காரனா இருக்கிற, உன் கூட வந்து சேர்ந்து வாழ்ந்தா நல்லா ஜாலியா இருக்கலாம், எனக்கு எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய பேர் பல விதமா சொல்லியிருந்தாலும் ஆனா என்னோட மனசை பத்தி யாருமே பேசல. ஆனா நீங்க பேசியிருக்கீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
பாத்தீங்களா, மத்தவங்களும் நானும் ஒண்ணு இல்லைன்னு உங்களுக்கு புரியுதா? நான் ஒன்னும் உங்களை அவசரப்படுத்தல, நீங்க பொறுமையாவே யோசிச்சுட்டு சொல்லுங்க. தினமும் எங்க வீட்டுக்கு வரதானே போறீங்க, நீங்க அப்புறமா கூட உங்களோட பதில் சொல்லலாம். என்னோட விருப்பத்தை சொல்லியிருக்கேன், நிறைய பேரை நானும் பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன். ஆனா வந்து என்கிட்ட நிறைய பசங்க லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஏன்னா பணக்கார வீட்டு பொண்ணு இல்ல, நாங்களும் வசதியானன்றது இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா எனக்கு யார் மேலேயும் விருப்பம் வந்தது கிடையாது. உங்களை பார்த்தப்ப அது என்னவோ தெரியல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க அத்தை கூட என்கிட்ட திட்டினாங்க, ஏன் அந்த பையன்கிட்ட பேசுற, பேசாத அப்படின்னாங்க. நான் அதையும் மீறி தான் உங்ககிட்ட பேசுறேன். இன்னைக்கு கூட எங்க அத்தை வெளியே போயிருக்காங்க, சரின்ட்டு தான் நான் உங்ககிட்ட இவ்வளவு நேரம் நின்று பேசிட்டு இருக்கேன்.
சரி கலைவாணி, நீ ஏதோ சொல்லியிருக்க. சரி, உன்னோட மனசு மாறாம இருக்குதா நான் பாக்குறேன். தினமும் வரேன், நீயும் நல்லா யோசிச்சு பாரு, நானும் யோசிக்கிறேன். சரியா? சரி போயிட்டு பேலன்ஸ் காசு எடுத்துட்டு வா போ.
ஆ சரி, எடுத்துட்டு வரேன். மறக்காம நான் யோசிங்க. என்னை பத்தி உங்களுக்கு தெரியணுமா ஏதாவது சொல்லுங்க, நான் சொல்றேன். என்னோட என்ன என்கிட்ட பேசுறீங்க, இதுல இருந்து ஓரளவுக்கு என்ன உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். வேற ஏதாவது என்னை பத்தி உங்களுக்கு தெரியணுமா சொல்லுங்க. என்னோட படிப்பு, எங்க வீட்டு ஃபேமிலி பத்தி ஏதாவது சொல்லவா?
இல்ல கலைவாணி, அதெல்லாம் நான் அப்புறம் தெரிஞ்சுக்கிறேன். நீ போயிட்டு காசு எடுத்துட்டு வா போ. நான் தினமும் வரதானே போறேன், நீ அப்புறமா கூட என்கிட்ட சொல்லு. எனக்கு நிறைய வீட்டுக்கு போகணும், நிறைய இடத்துக்கு போகணும். நீ போயிட்டு சீக்கிரம் போயிட்டு போ, காசு எடுத்துட்டு வா போ கலைவாணி.
சரி எடுத்துட்டு வரேன். சரி ஏதாவது இப்ப குடுக்குறீங்களா? ஏதாவது போட்டு எடுத்துட்டு வருவா? Tea coffee?
இல்ல இல்ல இருக்கட்டும் கலைவாணி, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ எனக்கு டைம் ஆகுது, அதனால தான் நான் போறேன் போறேன்றேன். போயிட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க கலைவாணி.
என்ன சீக்கிரம் போறேன்றீங்க? இன்னைக்கு தான் எங்க அத்தை இல்ல, மத்த அதுக்கடுத்து நாளைக்கெல்லாம் எங்க அத்தை வீட்டுல இருப்பாங்க. நான் உங்ககிட்ட பேசவே முடியாது. நீங்க இன்னும் கொஞ்சம் நேரம் இருப்பீங்க, உங்ககிட்ட பேசலான்னு பார்த்தா போறோம் போறோம் சொல்றீங்க.
பரவாயில்ல கலைவாணி, நாளைக்கு பேசிக்கலாம் விடு. அதுக்கு என்னப்பா, இன்னொரு நாள் உங்க அத்தை இல்லாம இருப்பாங்களா, அப்ப பேசிக்கலாம்.
அதுக்கு இல்ல, இதுக்கப்புறம் அது எங்க அத்தை இருப்பாங்க, நான் உங்ககிட்ட பேசவே முடியாது. நான் எப்படி நீங்க இந்த டைம் தான் வருவீங்க, இந்த டைம் கொஞ்ச நேரம் நிப்பீங்க அவ்வளவுதான். இதுக்கு இடையில பேசலாம்னு பார்த்தா கூட எங்க அத்தை என்ன விட மாட்டாங்க. இன்னைக்கே என்ன விடல. எங்க மாமா இருக்கார்ல, அவர்கிட்ட தான் கொடுக்க சொல்லியிருந்தாங்க காசை. அவர் இன்னும் வீட்டுக்கு வரல, சரின்ட்டு தான் உங்ககிட்ட பேசின்னு இருக்கேன். இல்ல இன்னைக்கு கூட நான் உங்ககிட்ட பேசியிருக்கவே முடியாது. அதனால உங்க நம்பர் இருந்தா கொடுத்துட்டு போங்களேன்.
ஏன் நம்பரா? நம்பர் எது கலைவாணி? அதான் நாம தினமும் பேசுறோம்ல, பேசிக்கலாம்.
இல்ல சும்மா தான் கேட்கிறேன், கொடுங்க. நான் ஒன்றும் ஃபோன் பண்ண மாட்டேன். சும்மா எங்க அத்தை தினமும் இருந்து பேச முடியாம போச்சுன்னா பேசுறதுக்கு தான் கேட்கிறேன் நானு. கொடுங்க ப்ளீஸ்.
அப்படியா? சரி கலைவாணி, அந்த பைனான்ஸ் புக் இருக்குல்ல, அதுலயே நம்பர் இருக்கும் பாரு, அதான் என்னோட நம்பரு. வேணா அதுல எடுத்துக்கோ.
ஓ, அதுல இருக்கிறது உங்க நம்பர் தானா? நானே உங்க அப்பாவோட நம்பரா நினைச்சுக்கிட்டேன் நானு. சரி சரி, நான் அதுலயே எடுத்துக்கிறேன். சரி இருங்க, நான் போயிட்டு பைனான்ஸ் புக்கையும் காசை எடுத்துட்டு வரேன். அத்தை, அத்தை.
யார் அது?
அத்தை, நான் தான் கலா வந்திருக்கிறேன் அத்தை, கொஞ்சம் வெளியே வாங்களேன்.
என்னடி, என்ன வேணும் உனக்கு?
என்ன அத்தை தூங்கிட்டு இருந்தீங்களா? எழுப்பிட்டேன் நான் உங்களை? ஆமா, பின்ன என்ன மதியத்துல தூங்குவாங்க தெரியாதா உனக்கு? வந்து எழுப்புற. சரி என்ன வேணும் சொல்லு, சொல்லிட்டு போ சீக்கிரம். அத்தை உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், இங்க கொஞ்சம் உட்காருங்களா, வாங்களேன். என்ன கலா தூங்குறவங்கள எழுப்பிட்டு வந்து என்ன கதை சொல்லலாம் அதை சொல்லணுன்ற, அப்புறமா சொல்ல மாட்டியா? இப்பதான் சொல்லணுமா? அத்தை ஏன் அத்தை கோவப்படுறீங்க? கொஞ்சம் உட்காருங்களேன், முக்கியமான விஷயம் பேசணும் அத்தை, வாங்க. அத்தை ஜோசியர் சொல்லிட்டு போனது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? இன்னும் 2 மாசத்துல கல்யாணத்தை முடிக்க சொல்றாரு, அதை பத்தி ஏதாவது யோசிச்சிங்களா இல்லையா? கலா, நான் ஏன் அவனை பத்தி யோசிக்கணும்? நான் தான் சொல்லிட்டேன், ஜோசியக்காரர்கிட்டே சொல்லிட்டேன், எனக்கு அவன் மேல அக்கறை கிடையாது, நான் கல்யாணத்துக்கு வர மாட்டேன், எனக்கு அதுல விருப்பமே கிடையாது நான் சொல்லிட்டேனே, அப்புறம் ஏன் அவனை பத்தி யோசிக்கணும்? அத்தை என்னதான் இருந்தாலும் உங்க பையன் பாசமுள்ள பையன் இல்லைன்னா ஆயிடுமா? இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா ஒரு நாள் அவன் மேல உங்களுக்கு பாசம் வராதா? அதுக்காக கல்யாணத்தை தட்டி போடுறது. அத்தை நான் சொல்றதை கேளுங்களேன், நாளைக்கு போயிட்டு பொண்ணு கேட்க போலாம் அத்தை. என்னடி என்னையே கூப்பிட்டுட்டு இருக்கிற? நான் அதெல்லாம் விருப்பம் இல்ல விருப்பம் இல்லைன்ற, என்ன நீ அதை பத்தி பேசினே இருக்கிற? முத யாரை கேட்டு காலைல நீ ஜோசியை வர சொன்ன? வர சொன்னது இல்லாம பேசிட்டு நீ என்ன என்கிட்ட வந்து கேட்டுன்னு இருக்க? நான் தான் அவன் மேல அக்கறையே பட மாட்டான், எப்படியாவது போட்டான்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்கிட்ட வந்து திரும்ப திரும்ப பேசினே இருக்கிற. என்ன கதை நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல நீ? அத்தை அதுக்கு இல்ல அத்தை, நம்ம வீட்டு பையன் சரவணன், அவன் மேல ஒரு அக்கறை இல்லாம இருக்கிறீங்களே நீங்க. என்கிட்ட வந்து அவன் கெஞ்சுறான் அத்தை, இந்த மாதிரி அண்ணி அண்ணி ப்ளீஸ் அண்ணி எப்படியாவது வாங்க, அவங்க வீட்டுல இப்பதான் கொஞ்சம் அமைதியா இருக்கிறாங்க, இப்ப போயிட்டு பொண்ணு கேட்டா அவங்க கொடுத்துருவாங்க, வாங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கெஞ்சுறான் அத்தை.
ஓ, அவன் என்கிட்ட காரியம் ஆகாதுன்னு உன்கிட்ட வந்துட்டானா அவன்? நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ண வந்து என்கிட்ட பேசுறியா நீ? உன்கிட்ட தானே கேட்டான், போடி. நீ ஏன் போயிட்டு அவனுக்கு பொண்ணு கேளு போ. யார் யாரா வராங்களோ இட்டுன்னு போய் கேளு போ. அத்தை, உங்களை மீறி எப்படி அத்தை போக முடியும்? நீங்க தான் இந்த வீட்டோட பெரிய ஆளு. உங்க எல்லாம் நீங்க இல்லாம நாங்க எப்படி அத்தை போக முடியும்? நீங்களும் வாங்க அத்தை, நாளைக்கு போயிட்டு வந்துருவோம். ஏண்டி உனக்கு தெரியுது நான் அந்த வீட்டுல பெரிய ஆளு முக்கியமான ஆளுன்னு, அவனுக்கு தெரியலையே. அவன் அன்னைக்கு நான் எது தெரிஞ்சு தானே பேசினான் அவன். அப்ப நீ எல்லாம் இருந்தல, நீ எதை கேட்டியா அவனை? இப்ப என்ன அவன் என்ன கூப்பிடுறான்? என் தயவு இல்லாம போய் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, இப்ப அவன் என்ன கூப்பிடுறான்? என் பேச்ச மதிக்காதவனுக்கு நான் ஏன் வந்து பொண்ணு கேட்கணும் சொல்லு, நீ சொல்லுடி. அத்தை, உங்க பையன் தானே அத்தை? உங்க பையனா உங்க ஏதோ கோவத்துல பேசிட்டாப்ல, விடுங்க அத்தை, அதையே பத்தி பேசின்னு இருப்பீங்க. நாளைக்கு வாங்க அத்தை, போயிட்டு பொண்ணு கேட்டு வருவோம். சரி அத்தை, நான் உனக்கு சொல்றேன். இப்ப நீங்க என்ன எதுக்கு அவன் மேல கோவமா இருக்கீங்க? பூமாரி கட்டிக்கல கோவத்துல இருக்கீங்க. இப்ப பூமாரி என்ன சொல்லிட்டு இருக்கிறா? சரவண கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்ப சொல்றாளா இல்லையா? அப்ப நம்ம பூமாரியாவது நினைச்சு பார்க்கணுமா இல்லையா? பூமாரி இன்னும் சரவண தான் நினைச்சுன்னு இருக்கா. நம்ம கூடிய சீக்கிரம் சரவணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டா அதுக்கப்புறம் பூமாரி சரவணன் இல்ல அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பாக்குற மாப்பிள்ளை பூமாரி ஏத்துப்பாளுங்க. அதை யோசிச்சு பாருங்க அத்தை. ஏடி கலா, ஏதோ பேசுற. சரி, இப்ப என்ன தாண்டி நான் பண்ணணும்? உன்கிட்ட எனக்கு பெரிய டார்ச்சரா இருக்குது. இப்ப என்ன பண்ணணும்? எந்த வீடு அது? அந்த பொண்ணு தான் பேர் தான் எனக்கு தெரியும். அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் ஒண்ணுமே எனக்கு தெரியாது. என்ன எங்க வர சொல்றப்ப நீ? அத்தை, நீங்க அந்த குடும்பத்தை பத்திலாம் கவலை தேவைப்பட தேவையில்ல. அந்த குடும்பம் நல்லா வசதியான குடும்பத்தை, நம்மளை விட ஒரு படி மேலன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவு வசதியான குடும்பம் அவங்க. நம்ம கேட்கிற பவுன் போடுவாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அத்தை. வாங்க அத்தை, நான் சொல்ற வீடு எல்லாமே எனக்கு தெரியும். நான் சரவணன் கிட்ட கேட்ட எல்லாமே அட்ரஸ் சொல்லியிருக்கிறேன். நாளைக்கு போறதா அத்தை, கூட வரீங்களா நீங்க? போதும். என்ன கலா சொல்ற? நல்லா வசதியான குடும்பமா, நம்மளை விட ஒரு படி அவங்க. நம்ம கேட்கிற பவுனை கொடுப்பாங்களா அவங்க? எல்லா சீசனுக்கெல்லாம் நல்லா செய்வாங்களா? இந்த கேள்விக்கு ஆசையை பத்தியா? இவ்வளவு நேரம் புள்ள மேல கோவமாது, நான் வரமாட்டேன் வரமாட்டேன் சொல்லிட்டு பணக்கார குடும்பம் நல்லா பவுன் போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க, வசதி என்னவனே அப்படியே வாய் இழிச்சுன்னு வந்துருச்சு பாரு. இதோட புத்தி இப்படிதான் போல. கோவம் புள்ள மேல இருந்தா உண்மையான கோவமா இருக்கணும். அதை விட்டு விட்டு பணம் என்னவனே வாயை பொழந்துக்கிட்டு வந்து கோவத்தெல்லாம் மறந்துட்டு பேசுது பாரு. சே, இவ்வளவு பேராசை பிடிச்சிருக்க கூடாதானா? இன்னும் எவ்வளவு காசு சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறதே தெரியல அந்த கேள்வி. இவ்வளவு சொத்து பத்து இருக்குது, வருமானம் எல்லாம் வருது, எல்லாத்தையும் வாங்கி வாங்கி வச்சுக்குது. நாம இவ்வளவு பெரிய வீட்டுல இருக்குன்னு தான் பேரு. ஆசையா ஒரு நகை எடுக்க முடியுதா, புடவை எடுக்க முடியுதா, எல்லா காசையும் வாங்கி வாங்கி பீரோல பூட்டி வச்சுக்குது. பா, இந்த மாதிரி ஒரு மாமியார் எனக்கு வாச்சதே நான் எந்த போன ஜென்மத்துல இப்ப என்ன பாவம் செஞ்சேனோ தெரியல. எங்க வீட்டுல கல்யாணம் பண்ணும் போது இருக்கிற எல்லா நகையும் வாங்கி வந்துருச்சு. இத்தனை பவுன் போடணும், இத்தனை பவுன் போட்டே அவனை சொல்லி வம்படியா எல்லாத்தையும் பிடிச்சி எங்க வீட்டுல இப்ப கஷ்டப்பட்டுங்கிறாங்க கடன் வாங்கினு. நீ உங்க பையனை கால் வச்சது ஒரு குத்தமா? அதுக்காக ஐயோ ஐயோ கல்யாண நேரத்துல பண்ண கூத்து இருக்குதே. அப்பா எப்பா, இதெல்லாம் வயசான காலத்துல முடியாம கிடந்தா இதுக்கெல்லாம் எவன் பாத்துப்பான்? நான் பாத்துக்கவே மாட்டேனே. நானு முகத்தை மட்டும் நல்லா மாதிரி எல்லாம் மூஞ்சி வச்சுக்க வேண்டியது. ஆனா அம்புட்டு மனசுக்குள்ள வேஷம். ஒரு பணம் இருந்தாலும் ஒரு காசு எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டான் அந்த கேள்வி. என்னம்மா கலா, என்ன பேசிட்டே அதான் திரும்ப நீ வேணா அந்த பக்கம் திரும்பி நிற்கிற, சொல்லுமா.
ஒண்ணும் இல்ல அத்தை, தும்பல் வர மாதிரி இருந்ததா, சரி இந்த பக்கம் திரும்பினா உங்க மேல படுமே சொல்லிட்டு திரும்பி நிக்க, தும்பல் வர மாதிரியே இருக்குது, ஆனா வர மாட்டேது அத்தை. சரி அதான் திரும்பி நின்றேன் நானு. சரி சரி அதான் அத்தை, என்ன பேசுறீங்களா? எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு நாளைக்கு போலாமா? கலா, நீ இன்னும் சொல்லியே முடிக்கலையே, அந்த குடும்பத்தை பத்தி சொல்லு. அவங்களுக்கு எவ்வளவு சொத்து மதிப்பு இருக்கும், நகை எவ்வளவு போடுவாங்க, என்ன சொந்த வீட்டுல இருக்கிறாங்களா, எவ்வளவு பெரிய வீடு, அந்த பொண்ணை பத்தி சொல்லு, அவங்களோட சொத்து மதிப்பை சொல்லு முத. எல்லா வசதியா உனக்கு தெரியுமா? அத்தை, நீங்க அந்த சொத்து மதிப்பை பத்திலாம் அங்க போயிட்டு பேசிக்கிங்க. என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். வசதி அவ்வளவுதான், நம்மளை விட கொஞ்சம் வசதியானவதான். மற்றபடி அவங்க சொத்து மதிப்புலாம் எனக்கு தெரியும். நான் வீட்டுல பத்திரம் எழுதி கொடுக்குறேன் நானு, எனக்கு எப்படி அத்தை தெரியும்? வீட்டுல என்ன பூந்துருக்கேன் நானு, முன்ன பின்ன போயிருக்கேன், உங்களுக்கு எவ்வளவு நகை வச்சிருக்கேன் எனக்கு தெரியும். நீங்க நாளைக்கு வாங்க, உங்க பையனுக்கு எவ்வளவு பவுன் போடணும் நீங்க சொல்லுங்க, பேசுங்க. என்ன நீங்க இதுக்கு மேல விசாரிங்க அத்தை, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன் நானு. என்கிட்ட எல்லாத்தையும் கேக்குறீங்க? அப்போ உனக்கு தெரியாதாக்கா? சரி போ, ஏதாவது வசதின்ற. சரி பாவம் சரவணா, அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா கிடைக்கிட்ட காலங்காலத்தை கல்யாணம் ஆகட்டும். அந்த நல்ல எண்ணத்துல தான் நாளைக்கு நான் வரேன். என்ன நான் அவன் மேல கோவமா இல்லாம இருக்கிறேன்னு நினைச்சுக்காத, அவன் மேல எனக்கு கோவம் இருக்குது. சரி அவன் வாழ்க்கையை நினைச்சு பார்த்தேன். சரி சரி நீ போக்கலாம், நானே சரஸ்வதி கிட்ட பேசிட்டு நாளைக்கு போலாம். ஆ சரிங்க அத்தை. இதுக்கு புள்ள மேல பாசமா? எப்பா நான் தான் ஒரு நடிப்புக்காரினா என்னையா மிஞ்சிரும் போல எங்க அத்தை.
டேய் கிஷோரே, எவ்வளவு நேரம் தாண்டா உள்ளார போய் என்னடா பண்ற? ஒரு புக்கை வாங்கி காசை வாங்கி எழுதிட்டு வர்றதுக்கு அவனுக்கு இவ்வளவு நேரம்? மச்சான், காசை வாங்கிட்டு எழுதிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகாது தான், அது எனக்கும் தெரியும். அந்த அந்த பொண்ணு இல்ல, அந்த அந்த அம்மாவோட அண்ணன் பொண்ணு ஒண்ணு இல்ல, கலைவாணின்னு ஒண்ணு இருந்தது பாத்தியா, நேற்று பார்த்தோமே. ஆமா கலைவாணி. என்ன அந்த பொண்ணுகிட்ட தான் பேசிட்டு வரேன் நீ? எங்க பார்த்தாலும் இதே வேலையா இருக்குடா நீ. ஏதாவது ஒரு பொண்ணு கிடைக்கூடாதுன்ற, ஏதாவது ஒரு பொண்ணு கிடைச்சுன்னா அதுகிட்ட பேசி எப்படியா மடக்கி ஏதாவது ஒன்று பேசின்னு உட்காந்து இருப்ப நீ. இதுதான்டா உன்னை எங்க பார்த்தாலும் அனுப்புறதே கிடையாது. உன்னால உங்க அப்பா அனுப்புறாரு வெளியே. டேய் மச்சான் கம்முனுடா, நான் எங்கடா அந்த பொண்ணுகிட்ட பேசினேன்? நான் எதாவது பேசினா நேற்று கூட பாத்தியே, நான் எதாவது பண்ணனா கேளு. அந்த பொண்ணே தான்டா என்கிட்ட வந்து வந்து பேசுது. எங்க நானும் எனக்கு அந்த பொண்ணு மேல ஒன்றும் விருப்பம்லாம் கிடையாது. அதுவாக தான் வந்து வந்து என்கிட்ட பேசினே இருக்குது. நேற்று பேசிச்சா அவங்க அத்தை வந்து இட்டுன்னு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து அது என்ன சொல்லிச்சு தெரியுமா உனக்கு? ஆ சரி, என்ன சொல்லிச்சு அந்த பொண்ணு? நீ அழகா இருக்கன்னு சொல்லியிருக்குமே. ஆமாண்டா, ஆமா அழகா இருக்கேன்னு சொல்லிச்சுதான். அது மட்டும் சொல்லல, அது கூட என்ன தெரியுமா சொல்லிச்சு? நான் அழகா இருக்கணும், நான் வந்து நல்லா ஒரு அளவுக்கு வசதியா இருக்கணும், என்ன அவங்களுக்கு வந்து என்ன ரொம்ப பிடிச்சிருக்குதான், என்ன அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்களாம். அடாடாடாடா, என்ன மச்சானி உன் காட்டுல நல்லா மழை பெய்யுதுடா. எந்த பொண்ணுனாலும் உன்னை பிடிச்சிருக்கு, அழகா இருக்கு, உன்னை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னதான்டா வரம் வாங்கிட்டு வந்திருக்க நீ? எப்படிடா அந்த மாதிரிலாம் எனக்கு சொல்லி கொடுறா. எப்படா அந்த மாதிரி அழகா லுக்கா இருக்கிற மற்ற பொண்ணுங்களுக்கு எப்படிடா உன்னை பிடிக்குது? அதுக்கு ஏதாவது இது வச்சிருக்கியா? அதாவது ரகசியம் என்கிட்ட சொல்லுடா. நானும் தான் உன் கூட வரேன். ஆனா எந்த பொண்ணும் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டுது. நானும் எப்படி எப்படி அழகா வரலாம், என்னென்னமோ ட்ரெஸ்லாம் போட்டுன்னு வரேன். நீ என்னன்னா சிம்பிளா தான் இருக்கிற, ஆனா உன்னை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. என்னதான்டா அது ரகசியம் என்கிட்ட சொல்றா. சரி சரி, அது சொல்றதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு அப்புறம் என்ன சொல்லிச்சு?
அந்த பொண்ணு என்கிட்ட இந்த மாதிரி சொன்னதுக்கு நானா சொன்னேன், கலைவாணி யோசிச்சு சொல்லு, நிறைய பொண்ணுங்க இந்த மாதிரி தான் என்கிட்ட வந்து லவ் ப்ரப்போஸ் எல்லாம் பண்ணிருக்குங்க, என்னோட அழகை பார்த்து பண்ணிருக்குங்க, என்னோட வசதியை பார்த்து பண்ணிருக்குங்க, அது மாதிரி உனக்கு என்ன பிடிச்சிருக்கலாம், கொஞ்சம் யோசிச்சுட்டு அப்புறமா பேசு அப்படின்னதுக்கு, இல்ல இல்ல எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை அழகை நான் பார்க்கல, உங்களோட வசதியை பார்க்கல, நீங்க நல்ல மனசு உள்ளவரா இருக்கீங்க அப்படின்னு அந்த பொண்ணு என்கிட்டயே புழுகுதுடா. எனக்கு தெரியாதா என்ன அழகா இருக்குன்றனாலையும் நான் நல்லா வசதியான குடும்பன்றதுனால தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பொண்ணு என்கிட்ட நல்லா பேசிக்கின்னு லவ் பண்றது. இது எனக்கு தெரியாதான் வேற என்கிட்ட சொல்லுது. சரிடா கிஷோரு, அப்புறம் என்னதான் சொன்ன பதில? நான் சொல்லிட்டேன் அந்த பொண்ணுகிட்ட, ஏம்மா நீ யோசிச்ச பதில் சொல்லு எனக்கு, இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகட்டும், நீ என்ன நீ ஏன் யோசின்னு சொன்ன. அதுக்கு அது என்கிட்ட நான் சொல்லி, நான் யோசிக்கிறேன், நீங்களே யோசிங்க என்னை பத்தி அப்படின்னுச்சு. சரிம்மா யோசிக்கிறேன்னு. சரி போயிட்டு காசு எடுத்துட்டு வா அப்படின்னேன். அப்புறம் அப்புறம் என்ன தெரியுமா சொல்லிச்சு, உங்ககிட்ட நிறைய நேரம் பேசலான்னு பார்த்தேன், நீங்க என்ன கிளம்பிட்டே இருக்கீங்க, உங்ககிட்ட பேசணும் எனக்கு, நாளைக்கெல்லாம் எங்க அத்தை இருப்பாங்க பேச முடியாது, உங்க நம்பரை கொடு அப்படின்னு என்கிட்ட கேட்டுச்சு. ஓஹோ, நம்பர் கேட்கற அளவுக்கு வந்துருச்சு அந்த பொண்ணு. அப்புறம் உடனே நம்பர் இதாங்க குறிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துருப்பியே, இதானே எல்லா பொண்ணுங்கிட்ட நீ பண்ற வேலை? டேய் இருடா, நீ ஏன் ஏதாவது ஒன்று சொல்லுவ, நான் சொல்றது கேளு. இந்த மாதிரி நம்பர் கேட்டதுக்கு நான் சொன்னேன், அதெல்லாம் வேணாமா, நாம தான் தினமும் வரமே பேசிக்கலாம் அப்படின்னு. என்னடா கிஷோர் என்ன நல்லவ மாதிரியே பேசுற நீ, உடனே நம்பரை கொடுத்து உடனே நைட்டு ஃபோன் பேசுவ, அடுத்து கொஞ்ச நாள் அப்புறம் உன்னோட வேலையை காட்டுவியே, இப்போ நான் நம்பர் கொடுக்க மாட்டேன்ற, நான் நல்லவன் ஆயிட்டியே நீ? டேய் இதுகிட்டலாம் நாம என்னடா பேச முடியும், இந்த ஃபேமிலியே உனக்கு தெரியாது, நம்ம கிட்டே ஃபைனான்ஸ் வாங்குறாங்க, இதெல்லாம் என்ன தேரும் சொல்லு, இதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுடா. நீ வேற ஒன்று, உங்க வீட்டுல இருந்து அந்த பொண்ணை வெளியே அனுப்ப மாட்டாங்க, ஒன்றும் மாட்டாங்க, இதுக்கெல்லாம் பேசுறது வேஸ்டா, ஒரு காரியமும் ஆகாது. நம்ம வேற ஏதாவது பொண்ணுங்க வசதியா நல்லா ஸ்டைலா வெளியெல்லாம் கூப்பிட்டா வர மாதிரி இருந்தா பொண்ணா பரவாயில்ல, இந்த பொண்ணுலாம் ஒன்றும் வேலைக்கே ஆகாதுடா. நான் இதுகிட்ட அப்புறம் நம்பர் கொடுப்பேன். சரிடா, அப்புறம் என்ன நம்பர் கொடுத்தியா இல்லையா? அப்புறம் என்ன சொல்லிச்சு அந்த பொண்ணு? அதுவும் விடுற மாதிரி இல்லடா, இந்த நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்னுச்சு. அப்புறம் நான் சொன்னேன், அதான் பைனான்ஸ் புக்ல என் நம்பர் தானே எழுதியிருக்கேன், அதை பார்த்து எடுத்துக்கோன்னு சொல்லிட்டேன் நான். அப்ப இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா ஃபோன் பேசுறதானா? நீ வேறடா, அந்த பொண்ணுகிட்ட பேசுவான், இன்னும் ஒரு 2 நாள் ஆகட்டும், என்ன நம்ம வழிக்கு வருமா, நம்ம வேலைக்கு ஆகுமா இல்லையான்ட்டு பார்ப்போம் என்னன்னு. என்னமோ அதுவா வந்து என்கிட்ட விழுது, ஆடு வந்து அதுவா வந்து தலையை காட்டுது, என்ன ஆக போதோ தெரியல, பார்ப்போம். ஏன்டா கிஷோரே, உன்கிட்ட தெரியாம தான் கேட்குறேன், எவ்வளோ பொண்ணுங்க உங்ககிட்ட வந்து பேசுதுங்க, லவ் ப்ரப்போஸ் பண்ணுதுங்க, அழகா இருக்கீங்க லவ் பண்ணுது, அது இது என்னென்னமோ சொல்லுது, எல்லா பொண்ணுங்கிட்டையும் நம்பர் வாங்குற பேசுற போற, ஆனா ஏன்டா எந்த பொண்ணையுமே கல்யாணம் பண்ண மாட்ற? உன்னோட வேலையை மட்டும் முடிச்சுக்கிட்டு அதோட விட்டுற, ஏன் ஏதாவது ஒரு பொண்ணை தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாடா? மச்சான் நமக்கு கல்யாணம் செட் ஆகாது, இப்ப நான் சந்தோஷமா இருக்கேன் பாத்தியா, இந்த மாதிரி இருக்கவே முடியாதுடா. பொண்டாட்டிலாம் வந்துச்சுன்னா நம்மள கேள்வி கேட்க, எங்கெங்க போறீங்க, ஏன் அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன் இந்த பொண்ணுகிட்ட பேசுறேன், 1008 லொட்டு லொசுக்கு கேள்விலாம் கேட்கும். அதெல்லாம் நமக்கு வேலையாகுமா? இந்த மாதிரி ஜாலியா ஒரு ஏதாவது ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணோமா பேசணுமா வேலையை முடிச்சோமான்னு இருக்கணும். அதை விட்டுப்புட்டு போடா போடா, நீலாம் கல்யாணம் பண்ணி ஆசைப்பட அப்ப தெரியும். என்னமோ போடா, பிற்காலத்துல நீ தாண்டா கஷ்டப்பட போற. இப்ப வேணா நீ ஜாலியா இருக்கலாம், அப்புறமா வருந்து விடா நீ எப்படியும். சரி சரி வா நம்ம கிளம்புவோம்.